வணக்கம் நண்பர்களே, SN பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. யாரோ ஒருத்தர் உங்களை மதிக்கலை, வேலை பார்க்குற இடத்துல அவமானப்படுத்துகிறாங்க, இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சவங்கள மாதிரி எல்லாமே பேசுகிறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்போது உங்களுக்கு முதல்ல என்ன வரும்? கோபம் வருமா? இல்லை பதிலுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுமா? கோபங்கிறது இருக்கிறதுலேயே ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அது நம்ம புத்தியை மறைக்கும், உறவுகளை கெடுக்கும், நம்ம நிம்மதியை பறிக்கும். ஆனால் யாராலும் உங்களை அசைக்கவே முடியாதுன்னு சொன்னால் நம்ப முடியல அல்லவா? நம் முன்னோர்கள் இதை சாத்தியமாக்கி இருக்காங்க. யார் என்ன செஞ்சாலும் ஒருபோதும் உங்களை கோபப்படுத்த முடியாத மாதிரி மனதை எப்படி பழக்குவாதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த சைக்காலஜிக்கல் சேலஞ்சை ஆரம்பிக்கலாம். முதலாவது ரகசியம் இதுதான். அவமதிப்பு என்பது வெறும் பேச்சு தான். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, மற்றவங்க சொல்கிற வார்த்தைகளை நமக்கு ஏன் கஷ்டமாக இருக்குது? ஏன்னா நாம் அதை மனசுக்குள்ளே எடுத்துக்கிறோம். நாம் அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு அவங்க பேச்சை நம்ம மதிப்புன்னு நம்புறதுனால தான். அடுத்த முறை யாராவது உங்களை மனதை நோக்கும்படி பேசுனா நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க, இது நிஜமா இது ஏன் தப்பா, இல்லை இவங்களுக்காக தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா? உண்மையிலே மற்றவங்களோட நெகட்டிவ் பேச்சுகள் அவங்களுடைய சொந்த கஷ்டங்களைத்தான் காட்டும், உங்கள் மதிப்பை இல்லை. அந்த வார்த்தைகளை வெறும் பேச்சு மாதிரி பாருங்க. அதுக்கு உங்கள் சம்மதம் இல்லைன்னு நினச்சா அதை உங்களை ஒருபோதும் பாதிக்காது. அடுத்த தடவை யாராவது ஏதாவது சொன்னால் ஒரு நிமிடம் அமைதியாக இருங்க. உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்கள், இது அவங்க பிரச்சனை, எனக்கு இல்லை. அப்போது கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையதை நீங்கள் பார்க்கலாம். இரண்டாவது ரகசியம், உங்கள் கட்டுப்பாட்டில் என்ன இருக்கிறது என்று முதல்ல பாருங்கள். நம் முன்னோர்கள் நமக்கு ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. சிலது நமது கையில் இருக்கும், சிலது இருக்காது. மற்றவங்க பேச்சு, மற்றவங்க செயல், மற்றவங்களோட அணுகுமுறை இதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. ஆனால் நம்ம பதில், நம்ம மன அமைதி இது 100% நம்ம கையில் தான் இருக்குது. இது உங்களுக்கு புரிஞ்சிட்டா மாற்ற முடியாத விஷயங்களுக்காக உங்கள் சக்தியை வீணாக்க மாட்டீங்க. உங்கள் மனம் அமைதியாக இருக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. யாராவது உங்களை கஷ்டப்படுத்தினா உடனே கேட்டுக்கோங்க, இது என் கட்டுப்பாட்டில் இருக்கா இல்லையான்னு அப்படின்னு அதை அங்கேயே விட்டுட்டு உங்கள் வேலையை பாருங்கள். மூன்றாவது ரகசியம், சவால்களுக்கு முன்னாடியே தயாராக இருங்க. இது கொஞ்சம் விஸ்தரமாக இருக்கும். ஆனால் நம்முடைய நவீன விஞ்ஞானிகள் கூட இதை சொல்கிறாங்க. அதாவது நம்ம மனம் ஒரு கடினமான சூழ்நிலைக்கு முன்பே தயாராக இருக்க வேண்டும். அவமானங்களும் விமர்சனங்களும் நிஜமாக நடக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் மனதை அதை தயார்படுத்திக்க முயற்சி செய்யுங்க. நிஜமாக நடக்கும்போது அதோட வலி ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கும். இது ஒரு சைக்காலஜிக்கல் தந்திரம். தினமும் காலையில் ஒரு நிமிஷம் ஒதுக்குங்க. என்னைக்கு விரும்பத்தகாத விஷயங்கள் வரலாம், ஆனால் அதற்கு என் மனதை நான் கட்டுப்படுத்த விட மாட்டேன் என்று உங்களுக்கு நீங்களே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. இதுதான் உண்மையான மென்டல் ப்ரிப்பரேஷன் அல்லது மனப்பயிற்சி.
நான்காவது ரகசியம், மௌனமாக இருங்கள், கோபம் காணாமல் போகும். ஒருத்தருக்கு நீங்கள் அமைதியாக இருப்பது தான் உங்களுக்கு நீங்கள் கொடுத்த மிகப்பெரிய பனிஷ்மெண்ட். மிக மிக உறுதியான பதிலடியும் அதுதான். யாராவது உங்களை சும்மா கோவப்பட தூண்டிவிட முயற்சிக்கும் போது நீங்கள் அவங்களுக்கு அமைதியாக சமநிலைமையாக பதில் சொன்னீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி அங்கேயே அழிஞ்சிடும். அப்படி தான் இந்த உலகம் வேலை செய்யுது. நீங்கள் அந்த ஃபைட்டுக்கு அட்டன் பண்ணலைன்னா அந்த எதிர்மறை சக்தி ஆஃப் ஆகிடும். அடுத்த தடவை யாராவது உங்களை தூண்டிவிட முயற்சித்தா சும்மா ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு போங்க. அங்கிருந்து நடந்து போயிட்டே இருங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவது இல்லை, அந்த சண்டையில் இருந்து விலகி போவதுதான் உண்மையான சக்தி. ஐந்தாவது ரகசியம் என்னன்னா, தினமும் பயிற்சி செய்து உங்கள் மனதை பலப்படுத்துங்கள். உண்மையிலே யாராலும் உங்களை அசைக்க முடியாதபடி ஆகிறதுன்னா உங்கள் மனதை தொடர்ச்சியாக பலப்படுத்துறது தானே அர்த்தம். தினமும் கொஞ்ச நேரம் தியானம் செய்யுங்க. உங்கள் எண்ணங்களை சும்மா ஒரு பார்வையாளர் மாதிரி கவனிங்க. இல்லாட்டி உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து மனதை ஒருநிலைப்படுத்துங்க. நீங்கள் எவ்வளவு தன்னை அறிந்தவராக ஆகிறீர்களோ அந்த அளவு உங்களை ஆட்டி படைக்கும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது மிக எளிதாக மாறும். உங்களை யாராலும் கோபப்படுத்த முடியாதுன்னு என்ற ரகசியம் இங்கே தான் இருக்கு. நீங்கள் அதிகாரம் கொடுத்தால் மட்டுமே ஒருவர் உங்கள் மேல் அதிகாரம் செலுத்த முடியும். உங்கள் மனதை அசைக்க முடியாத பாறை மாதிரி பழக்குங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். அடுத்த 7 நாட்களுக்கு யாராவது உங்களை தூண்டிவிட்டால் இந்த 5 ரகசியங்களை பயன்படுத்தி அமைதியுடன் பதிலளிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களோட அனுபவங்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ரகசியத்தோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.